இன்றைய வீடியோ மிக முக்கியமான ஒரு தலைப்பை கொண்டு வந்துள்ளேன். அதுதான் எலும்புகளை பலப்படுத்தும் கால்சியம் நிறைந்த சிறந்த பத்து உணவுகள். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் நிறைவுக்கு பிறகு எலும்பு அடர்த்தி குறைந்து எலும்புகள் பலவீனமடையும் அபாயம் அதிகம். இந்த பிரச்சனையை தவிர்க்க எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்க கால்சியம் நிறைந்த உணவுகள் மிக அவசியம். இந்த வீடியோவில் பத்து கால்சியம் நிறைந்த உணவுகளை பற்றி விரிவாக பார்ப்போம். முதலிடத்தில் வருவது பாதாம். தினசரி ஐந்திலிருந்து ஆறு பாதாம் சாப்பிடுங்கள். இதிலிருந்து கால்சியம், மக்னீசியம், வைட்டமின் இ கிடைக்கும். இது எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்தும். இரண்டாவது எள்ளு. ஒரு கரண்டி எள்ளில் ஒரு கப் பாலில் இருக்கும் அளவு கால்சியம் உள்ளது என்பது தெரியுமா? இதில் உள்ள கால்சியமும் பாஸ்பரஸும் எலும்பு மற்றும் பற்களை பலப்படுத்தும். மூன்றாவது பால். பால் என்பது கால்சியத்தின் முக்கிய மூலம். தினசரி ஒரு கப் பால் குடித்தால் கால்சியம், புரதம், வைட்டமின் டி கிடைத்து எலும்பு ஆரோக்கியம் மேம்படும். நான்காவது முருங்கைக்கீரை. இது தமிழர்களின் பாரம்பரிய சூப்பர் ஃபுட். இதில் கால்சியம், இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ அதிகம். குறிப்பாக பெண்களுக்கு எலும்பு வலிமைக்காக இது சிறந்தது. ஐந்தாவது தயிர். தினமும் ஒரு கப் தயிர் சாப்பிடுவது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது கால்சியம் உறிஞ்சுதலை அதிகரித்து எலும்பு அடர்த்தி குறையாமல் பாதுகாக்கும். ஆறாவது தண்டுக்கீரை. பலரால் புறக்கணிக்கப்படும் இந்த கீரை கால்சியம் மற்றும் இரும்பு நிறைந்தது. எலும்புகளை வலுப்படுத்துவதோடு இரத்த சோகையை தடுக்கும் தன்மையும் கொண்டது. ஏழாவது பன்னீர். பாலிலிருந்து தயாரிக்கப்படும் பன்னீர் புரதம் மற்றும் கால்சியம் நிறைந்தது. குழந்தைகள் மற்றும் பெண்கள் தங்கள் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். எட்டாவது கம்பு. இது நமது பாரம்பரிய உணவு. அதிக கால்சியம் மற்றும் நார்ச்சத்து கொண்டது. எலும்புகளை வலுப்படுத்துவதோடு நீரிழிவு நோய்களுக்கும் மிகவும் பயனாகும். ஒன்பதாவது சோயாபீன்ஸ். சோயாபீன்ஸ் மற்றும் அதிலிருந்து தயாரிக்கப்படும் உணவுகள் கால்சியம் மற்றும் புரதத்தில் செறிவானவை. இது பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலையை நிலைநிறுத்த உதவுகிறது. பத்தாவது டோஃபு. சோயாவிலிருந்து தயாரிக்கப்படும் டோஃபு பன்னீருக்கு ஒரு சிறந்த மாற்று. குறைந்த கொழுப்பு மற்றும் அதிக கால்சியம் கொண்டதால் எலும்பு நலத்திற்கு இது சிறந்தது. ஏன் இவை முக்கியம்? கால்சியம் என்பது எலும்புகள் மற்றும் பற்களை வலுப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, தசைகள், நரம்புகள் மற்றும் இரத்த ஓட்டம் போன்ற பல முக்கிய உடல் செயல்பாட்டுகளுக்கும் அத்தியாவசியமானது. உடலில் கால்சியம் குறைவாக இருந்தால் எலும்புகள் பலவீனமாகி முறிவு ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். பற்கள் சேதமடையும், தசைவலி மற்றும் சோர்வு போன்ற பிரச்சனைகளும் தோன்றும். பெண்களில் அதிகமாக காணப்படும் முடி உதிர்வு, பற்கள் சேதம், எலும்பு பலவீனம் போன்ற பிரச்சனைகளுக்கு கால்சியம் பற்றாக்குறையே ஒரு முக்கிய காரணம். ஆகவே பாதாம் முதல் முருங்கைக்கீரை வரை இந்த பத்து கால்சியம் நிறைந்த உணவுகளையும் உங்கள் தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். எலும்பு ஆரோக்கியம் மட்டுமல்ல, உங்கள் முழு உடலும் உறுதியும் வலிமையும் பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.